வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மருதுபாண்டியர் சத்திரம் அருகில் நரிக்குடி காலை 9 மணி முதல் 12 மணி வரை. ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய கோரிக்கைகள்: இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்களால் கட்டப்பட்ட நரிக்குடி அன்னதான சத்திரத்தை புனரமைத்து மருதிருவர் ஆவணங்களை அருங்காட்சியகமாக மாற்ற வேண்டும். மாமன்னர் மருதுபாண்டியர் பிறந்த நரிக்குடி முக்குளத்தில் மருதிருவர்களுக்கு வெண்கல சிலையும் மணிமண்டபமும் கட்டித்தர வேண்டும். மாமன்னர் மருதுபாண்டியர்களின் வாரிசுதாரர்களுக்கு நிறுத்தப்பட்ட பென்ஷனை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். பிற்படுத்தப்பட்டு பட்டியலில் உள்ள அகமுடையார்களுக்கு 10% உள் இட ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகமுடையார் பேரினத்தை சேர்ந்த அனைவரும் தவறாது பங்கேற்க வேண்டுகிறோம். அகமுடையார் உறவுகளை இழந்த உரிமைகளை மீட்க உணர்வுடன் வாரீர். வருகின்ற 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மருதுபாண்டியர் சத்திரம் அருகில் நரிக்குடி.